அஸ்ஸலாமு அலைக்கும். உங்க குழந்தைங்க வீட்டில் அழுதுகிட்டே இருக்கிறாங்க, என்ன காரணம்னு சொல்லி உங்களுக்கு தெரியலன்னு சொன்னா இந்த குர்ஆனுடைய ஆயத்தை நீங்க ஓதி ஊதுங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா அந்த குழந்தையை அழுகி நிறுத்துவாங்க. இது ரொம்ப பலன் தரக்கூடிய ஒரு ஆயத். அது என்ன ஆயத்து, எப்படி ஓதணுங்கிறத இந்த நான் வீடியோ சொல்லியிருக்கிறேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. முதல்ல ஒரு மூணு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். முதலாவது என்னன்னு சொன்னா, குழந்தைங்க என்ன காரணத்துக்காக அழுகுறாங்க அப்படிங்கிறத பாருங்க. உடல் நோயினால, ஏதாவது உடல் உபாதையினால அழுகுறாங்கன்னு சொன்னா மருத்துவத்தை பார்க்கறது நல்லது. ரெண்டாவது, இந்த ஆயத்து இருக்குதே, கெட்ட ஜின்கள் மூலியமா, கெட்ட ஷைத்தான்கள் மூலியமா, அல்லது கண் திருஷ்டிகள் மூலியமா அந்த குழந்தைங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னா அப்போ இந்த ஆயத்து ஓதி ஊதுவது இருக்குதே ரொம்ப பிரயோஜனம் அளிக்கும். உதாரணமா, அந்த குழந்தைங்களை ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு கூட்டிட்டு போயிட்டு வரீங்க, ஏதாவது நிக்காக்கு கூட்டிட்டு போயிட்டு வரீங்கன்னு சொன்னா பார்க்கக்கூடியவங்க பார்வை இந்த குழந்தைங்களுக்கு கண்டிப்பா கண் திருஷ்டி ஏற்படும். அல்லது மகரிபுக்கு பின்னாடி, இருட்டுனதுக்கு பின்னாடி நீங்க வெளியே கூட்டிட்டு போயிட்டு வரீங்கன்னு சொன்னா கெட்ட ஜின்கள் மூலியமா, கெட்ட ஷைத்தான்கள் மூலியமா ஏதாவது பாதிப்பு கண்டிப்பா அந்த குழந்தைங்களுக்கு ஏற்படும். சில குழந்தைங்களை பார்க்கலாம், அப்படி போயிட்டு வந்த பின்னாடி ஒரு ரெண்டு மூணு நாள் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க, அழுதுகிட்டே இருப்பாங்க. என்ன காரணம்னே தெரியாது. அதிகபட்சமா இதுதான் காரணமா இருக்கும். அப்போ இந்த ஆயத்தை நீங்க ஓதி ஊதுனீங்கன்னு சொன்னா கண்டிப்பா பிரயோஜனம் அளிக்கும். மூணாவது, ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டாதான் இந்த ஆயத்தை ஓதி ஊதணுமா? அவசியம் இல்லை, அப்படி கிடையாது. நீங்க எப்பொழுதுமே தொடர்ந்து காலை மாலை வழக்கமா ஓதி உங்க குழந்தைங்களுக்கு ஊதி வந்தீங்கன்னு சொன்னா அது இன்னும் அந்த குழந்தைங்களுக்கு சிறந்தது, இன்னும் அந்த குழந்தைங்களுக்கு அது பாதுகாப்பு அளிக்கும். காரணம், ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே அந்த குழந்தைங்களுக்கு நீங்க பாதுகாப்பு ஏற்படுத்துவதற்குதே அதுதான் சிறந்தது. சரி, அது என்ன ஆயத்துன்னு கேட்டா சூரா ஆல இம்ரான்ல வரக்கூடிய முதல் நான்கு ஆயத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் ஒளிமிக்க இரு சூறாக்களான சூரத்துல் பக்கரா, சூரா ஆல இம்ரான் யார் தொடர்ந்து ஓதி வராங்களோ நாளை மறுமையில அவருக்கு அது நிழல் கொடுக்கும் என்பதாக சொன்னாங்க. அதாவது நிழல் கொடுக்கும்னு சொன்னா இன்னொரு ஹதீஸ்ல வருது, மேகம் கூட்டங்கள் போல அவருக்கு நிழல் கொடுக்கும் என்பதாக வருது. மற்றொரு ஹதீஸ்லயும் வருது, ஒரு பறவை கூட்டத்தை போல நிழல் கொடுக்கும் என்பதாக வருது. ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த சூரா ஆல இம்ரானுடைய ஃபசீலத் சிறப்பை சொல்லியிருக்கிறாங்க. நான் சொல்லக்கூடிய இந்த ஆயத்து இருக்குது, இது ஹதீஸ்ல வரல, மாறா நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய நல்லடியார்கள் இந்த ஆயத்தை ஓதி இது மூலியமா நிறைய குழந்தைங்க ஷிஃபா அடைஞ்சிருக்கிறாங்க. அது கிதாபுகள்ல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அந்த அமலை தான் உங்களுக்கு நான் சொல்றேன். இந்த ஆயத்தை நான் ஸ்கிரீன்ல, நான் அரபியில, இங்கிலீஷ்ல, தமிழ்ல கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். தேவை உள்ளவங்க மனப்பாடம் செஞ்சுக்கோங்க. இந்த ஆயத்தை எப்போ எப்படி ஓதி ஊதணுங்கிற முறை இருக்குது, அது வீடியோ கடைசியில சொல்றேன் பாருங்க. அந்த ஆயத்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அலிஃப் லாம் மீம், அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம், நஸ்ஸல அலைக்கல் கிதாப பில் ஹக்கி முஸத்திகல் லிமா பைன யதைஹி வ அன்ஸலத் தௌராத வல் இன்ஜீல மின் கப்லு ஹுதல் லின்னாசி வ அன்ஸலல் ஃபுர்கான். இது ஓதக்கூடிய முறை அந்த காலத்தில் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், ஒரு பேப்பரில் எழுதி ஒரு தாவீஸ் மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு போட்டு விடுவாங்க. ஆனால் என்னுடைய அபிப்பிராயம் தாவீஸ்லாம் போட்டு விட வேணாம். நீங்கள் ஓதி ஊதுங்க. காலையில் ஒரு ஏழு முறை, மாலையில் அசருக்கு பின்னாடி அல்லது மகரீபுக்கு பின்னாடி அல்லது நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஏழு முறை ஓதி ஊதுங்க. இன்னும் சிறந்தது என்னன்னு சொன்னால், அந்த குழந்தைங்களுக்கு தண்ணீரில் ஓதி நீங்கள் கொடுக்கலாம். குழந்தைங்க ஸ்கூல் போகிறாங்கன்னு சொன்னால் அவங்க வாட்டர் கேனில் நீங்கள் ஓதி கொடுத்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக பிரயோஜனம் அளிக்கும். இது ரொம்பவே பலன் தரக்கூடிய அமல் என்பதாக கிதாபில் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
بذكر الإله وتصفو الحياة بنور.